siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். விஜயா வீட்டுக்கு வந்த பிரவுன்மணி வேற வழி இல்லாமல் ரோகிணி என்னென்னவோ பொய் சொல்லி சமாளித்தாலும் எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. உடனே ரோகிணியும், என்னம்மாமா நீங்கள் நான் என்னவோ பொய் சொன்ன மாதிரி சொல்கிறீங்க, இந்த முத்து மீனா இப்படியெல்லாம் சொல்ல சொல்லி உங்களை கூட்டிகிட்டு வந்தாங்களா, யாருக்கும் பயப்படாதீங்க மாமா அப்படின்னு சொல்ல பிரவுன்மணி சொல்கிறாரு, ரோகிணி பாப்பா போதும், நான் இனியும் உண்மையை மறைக்க தயாராக இல்லை. எனக்குன்னு குடும்பம் இருக்காங்க. என் தங்கச்சி பையனுக்கு இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இவங்க எல்லாரும் என்னை பற்றின உண்மையை வெளியில் சொன்னால் என் சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? நீ நடித்த வரைக்கும் போதும், நீ ஏன் உண்மையை சொல்லியிருந்தா நான் ஏமா தேடி வந்து இந்த உண்மையை சொல்கிற நிலமை எனக்கு வந்திருக்க போது. என்னை சம்மந்தின்னு கூப்பிட்ட வரைக்கும் போதும், எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ரோகிணி பாப்பா பொய் சொல்லி தான் என்னை இங்கே வர வச்சாங்க. நானும் அவங்க வாழ்க்கைக்காக இப்படி பொய்யெல்லாம் சொல்லிட்டேன். நான் மலேசியாலேருந்து வரவும் இல்லை, மலேசியா மாமாவும் இல்லை. இந்த முத்துவும் மீனாவும் சொன்ன மாதிரி பக்கத்தில் தான் 30 வருஷத்துக்கு மேலே கடை வச்சு நடத்திட்டுருக்கேன். முத்து மீனா சொல்கிறது தான் உண்மை, இந்த ரோகிணி பாப்பா சொல்கிறது எல்லாமே பொய் தான். தெரிஞ்சோ தெரியாமலேயோ என்னை சம்மந்தின்னு நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்குது. மீனா முத்துவால தான் என் தங்கச்சி பையனோட கல்யாணம் நல்லபடியாக நடந்திருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் ரோகிணியை பற்றின உண்மையை சொல்கிறதுக்கே ஒத்துக்கிட்டேன். இந்த ரோகிணி பாப்பாவோட வாழ்க்கைக்காக தான் நான் பொய் சொன்னேனே தவிர்த்து உங்கள் எல்லாரையும் ஏமாத்தணுன்றது என்னுடைய எண்ணமே கிடையாது. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. மற்றபடி பெருசாக அந்த ரோகிணியை பற்றின எந்த ஒரு உண்மையும் எனக்கு தெரியாது. முத்து உண்மையெல்லாம் சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுறாரு. இதை பார்த்து தாங்க முடியாத மனோஜ் கேட்குறாங்க, என்ன ரோகிணி இதெல்லாம்? அப்போ இத்தனை நாள் என்னை ஏமாத்திட்டு இருந்தியா? மலேசியாவிலேருந்து வந்த என் மாமா உனக்கு சொத்தெல்லாம் கொண்டு வருவார், பணம் எடுத்துகிட்டு வருவாருன்னு நீ சொன்னது எல்லாமே பொய் தானா? இப்போ கூட இவர் உன் மலேசியா மாமான்னு நம்பி என் பிஸ்னஸ்க்காக பணம் கொண்டு வந்திருக்காருன்னு நினச்சி தான் சந்தோஷமாக இருந்தேன். பார்த்தீங்களாமா அந்த ரோகிணி என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு அப்படி மனோஜ் ரொம்ப கோவமாக கேட்க உடனே விஜயாவும், ரோகிணி பதில் சொல்லு, அப்போ இந்த ஆள் வந்து சொன்னது எல்லாமே உண்மைதானா? மீனா முத்து சொன்னது எல்லாமே உண்மைதானா? என்னை அவமானப்படுத்திட்டியா? பொய் சொல்லி ஏமாத்திட்டியா அப்படின்னு கேட்க ரோகிணி தலை குனிஞ்சு அழுகுறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இத்தனை நாள் எங்களை எந்த விஷயத்துலையும் நம்பாம ரோகிணியை மட்டும் நம்பிட்டு இருந்தீங்களே அத்தை, இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய உண்மையை நாங்கள் உங்கள் முன்னாடி நிரூபிச்சிருக்கோன்னு. இன்னும் அந்த ரோகிணியை நம்பிட்டு இருந்தா அப்புறம் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. உண்மையாகவே மலேசியாவில் தான் ரோகிணியோட அப்பா இருந்தாரா, பிஸ்னஸ் செஞ்சாரான்ற உண்மை ரோகிணி சொன்னாதான் நம்மளுக்கு தெரிய வரும். அதுக்கு நீங்கள் தான் அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கணும் அப்படின்னு மீனா சொல்ல உடனே மனோஜும், எனக்கு முன்கூட்டியே சந்தேகம் இருந்தது. அப்பப்போ 1 லட்ச ரூபா பணம் வேணும், 2 லட்ச ரூபா பணம் வேணும்னு என்கிட்ட ரோகிணி கேட்கும் போதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் கூட பதில் பேசாமல் இருந்தா. ஆனால் இப்போ தானே தெரியுது இவளே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணான்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குமா. அந்த சிட்டிக்கிட்டெல்லாம் வேற கடன் வாங்கி வச்சிருக்காமா அந்த ரோகிணி, இவளெல்லாம் எப்படிமா நம்புறது அப்படின்னு மனோஜ் கேள்வி கேட்க உடனே விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி இவர் உன் மலேசியா மாமா இல்லை, இவர் மூலமாக நீ எங்களை ஏமாத்திருக்க. ஆனால் உண்மையாகவே உன் அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் செஞ்சாரா? அவர் எங்கே இருந்தார்? உன் சொந்தக்காரங்க எல்லாரும் மலேசியாவில் தான் இருக்காங்களா? இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகணும். தேவையில்லாமல் இந்த உண்மையெல்லாம் நீ மறைச்சிட்டு இருந்தா பிரச்சனை உனக்கு தான் வரும், பார்த்துக்கோ. இதுக்காக தான் அந்த ஜீவா கொடுத்த 30 லட்ச ரூபா பணத்தை என் அப்பா அம்மா கிட்ட தர வேண்டாம், அந்த பணத்தை வச்சு நீ பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கோ மனோஜ் அப்படின்னு நீ எனக்கு திட்டம்லாம் போட்டு கொடுத்தியா? ஏன்னா உங்கள் அப்பா இல்லை அவரோட சொத்துன்னு எதுவுமே எனக்கு கிடைக்காதுன்னு தான் நீ இப்படிலாம் திட்டம் போட்டியா அப்படின்னு ரோகிணியை கேட்க, அதுக்குடனே ரோகிணியும், நான் உனக்கு நல்லது தான் செஞ்சேன், நீ தான் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, இப்போ நின்று கேள்வி கேட்டுட்டு இருக்க மனோஜ், என்னால் தானே நீ பிஸ்னஸ்லாம் செய்கிற அப்படின்னு சொல்ல உடனே விஜயா பலார்னு வெளுத்து வாங்குறாங்க ரோகிணியை. யார் பணத்தை எடுத்து யாருக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்கறது? ஏன் எங்கள் பையனுக்கு நல்லது செய்ய எங்களுக்கு தெரியாது? நீ என்னவோ உன் அப்பாவோட பணத்தை எடுத்து இங்கே மனோஜுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்த மாதிரி இவ்வளோ திமிரா பேசுகிற. அப்பவே உன் மேலே மீனா முத்து சந்தேகப்பட்ட மாதிரியே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது. ஆனாலும் போனா போதுன்னு நான் பொறுமையாக இருந்தேன். என் வீட்டுக்காரரோட பணத்தை எடுத்து மனோஜுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்க உனக்கு என்ன உரிமை இருக்கு? எந்த தகுதியும் இல்லாத நீ இந்த வீட்டு மருமகளாயிருக்கவே கூடாது. நான் தான் தெரியாம புரிஞ்சுக்காம இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டேன். உங்கள் அப்பாவோட சொத்தெல்லாம் உண்மையாகவே உனக்கு வரதா இருந்தா கண்டிப்பாக உன் சொந்தக்காரங்க மூலமாக மனோஜ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் கேட்டு வாங்கி நீயே அந்த பணத்தை வச்சு ஆரம்பிச்சு கொடுத்துருப்ப. ஏன் வீட்டுக்காரரோட 30 லட்ச ரூபா பணத்தையும் நீ ஏமாத்திருக்க அவசியமே இல்லையே. இதெல்லாம் யோசிக்கும் போது தான் உண்மையாகவே நீ பணக்கார வீட்டு பொண்ணான்னு சந்தேகமாக இருக்குது. நீ ஏமாத்தின விஷயத்த பிரவுன் மணி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் உன் அப்பாவை பற்றியோ உன் சொந்தக்காரங்களை பற்றியோ தான் அந்த பிரவுன் மணிக்கு ஒன்றும் தெரியாதே. அதனால நீ உண்மையை சொல்லலைன்னா இந்த வீட்டில் மருமகளாக இருக்கவும் முடியாது, மனோஜ் கூட சந்தோஷமா மனைவின்ற ஒரு உரிமையோட இந்த வீட்டில் நீ வாழவும் முடியாது. இப்போவே உனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க மலேசியாவில் இருந்தா எனக்கு இப்போ ஃபோன் பண்ணி கொடு, அவங்க கிட்ட நான் பேசணும். இல்லையா உடனே அவங்கள கிளம்பி வர சொல்லு. இல்லைனா நீ சொன்னது எல்லாமே பொய் தான்னு கண்டிப்பாக இந்த வீட்டில் நீ தங்கவே முடியாது அப்படின்னு சொல்ல ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. என்ன ஆண்டி நீங்கள் இப்படியா சந்தேகப்படுறது? நான் என்னவோ என் வாழ்க்கைக்காக பொய் சொன்னேனே தவிர்த்து மற்றபடி மலேசியாவில் உண்மையாகவே என் அப்பா பெரிய பிஸ்னஸ் செஞ்சுட்டு தான் இருந்தார். அவர் இல்லைனாலும் அவருடைய சொத்து எல்லாம் மனோஜுக்கு வரதான் போகுது, என்னை நம்புங்களேன். நான் எதுக்காக உங்கள் எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாத்தணும்? அந்த பிரவுன்மணியை முத்துவும் மீனாவும் கூட்டிகிட்டு வருவாங்க, இதனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி. அதுக்காக என் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி நான் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லைன்னு சொல்லி தேவையில்லாத முடிவெல்லாம் எடுத்துடாதீங்க. மனோஜ் சொல்லு மனோஜ், எப்படியும் என் அப்பாவோட சொத்தெல்லாம் உனக்கு தான் வரும்னு சொல்லிட்டு இருக்க உடனே அண்ணாமலை, போதுமா ரோகிணி, இதுவும் நீ பொய் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதான் விஜயா சொன்னால உன் சொந்தக்காரங்க மலேசியாவில் இருந்தா அவங்க கிட்ட நாங்கள் பேசியாகணும். இல்லையா நீ உங்கள் அப்பா கூட அங்கே மலேசியாவில் இருந்த ஏதாவது ஒரு ஆதாரம் எங்களுக்கு நீ காமிக்கணும். அப்படி இல்லைன்னு வையேன் உன்னை நாங்கள் என்னைக்கும் நம்ப மாட்டோம். இத்தனை நாள் நம்ப வச்சு ஏமாத்துனதே போதுமா ரோகிணி? நீ மூத்த மருமக, பொறுப்பா இருப்பேன்னு நினச்சேன். இத்தனை நாள் நீ ரொம்ப நல்லவ, நீ ரொம்ப நல்ல மருமக, பெரிய பணக்கார வீட்டு மருமகன்னு விஜயாவே தலையில தூக்கி வச்சு கொண்டாடினதெல்லாம் இனிமேல் நடக்கவே நடக்காது. நீ கண்டிப்பா உன் குடும்பத்தில் உள்ளவங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி தான் ஆகணும். அவங்க கிட்ட நாங்கள் பேசியே ஆகணும். மீனாவுக்கு ஒரு பிரச்சனைனாலோ மீனாவோட அம்மா தம்பி எல்லாரும் வராங்க. அதே மாதிரி ஒரு நல்ல நாளுனாலோ அவங்க எல்லாரும் தேவையானதை வந்து செஞ்சுட்டு போறாங்க. எங்களுக்கு பெருசாக உங்கள் வீட்டிலேருந்து எதுவும் செய்ய வேண்டாம். ஆனால் உன் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, நீ சொன்னது எல்லாம் உண்மைதானான்றது கூட நாங்கள் தெரிஞ்சுக்க கூடாதா? இத்தனை நாள் ஏமாந்த மாதிரியே இனி உள்ள நாட்கள்லையும் நாங்கள் உன்னை நம்பி ஏமாறணும்னு நினைக்கிறியா? மனோஜோட வாழ்க்கையில் இப்படி ஒரு பெரிய பிரச்சனையை விஜயாவே செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. விஜயா, இப்போவே இந்த ரோகிணியோட குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்க யாருன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் ரோகிணி இந்த வீட்டில் இருக்கணும்னு அண்ணாமலையும் சொல்லிடுறாரு. உடனே ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் என் சொந்தக்காரங்க கிட்டலாம் பேசணும்னு வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்கிறாங்க, அப்படி நான் செய்யலைன்னா வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க போலயே அப்படின்னு அழுதுகிட்டே மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. என்ன மனோஜ் இது, அமைதியாக நிற்கிற? உன் அம்மா என் மேலே சந்தேகப்படுறாங்க, உன் அப்பா நான் பணக்கார வீட்டு பொண்ணே இல்லைன்னு நம்பி இந்த சொந்தக்காரங்க எல்லாரையும் நான் பேச வைக்கணுன்றாங்க, நீ என்னவோ இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்க, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மனோஜும், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுமா? எதுக்கு ரோகிணி, நீ தான் என்னை நல்லா ஏமாத்தி அவமானப்படுத்திட்டியே, இதுக்கு மேலே உனக்கு நான் சப்போர்ட் பண்ணி அவமானப்பட்டு நிற்கணுமா? போதும் போதும், என் அம்மா சொன்ன மாதிரியே நீ செய். முதல்ல உண்மையாகவே உன் அப்பா அங்கே மலேசியாவில் இருந்தாருன்னா மலேசியாவில் தான் இருந்து பிஸ்னஸ் செஞ்சாருன்னு எதுவும் ஒரு ஆதாரம் கூடவா உன்கிட்ட இருக்காது அப்படின்னு கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, இப்போதான் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக இந்த ரோகிணியை பற்றி தெரிய வந்திருக்குல்ல. இதுக்கு முன்னாடியே மனோஜுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே ரோகிணி யாரு, அவங்க குடும்பத்தில் யார் யார் இருந்தாங்க, என்ன ஏதுன்ற விவரம் தெரிஞ்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. மனோஜோட வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு பிரச்சனையை நாமளே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க மாட்டோம். எல்லாத்துக்கும் காரணம் இந்த அம்மா பணம் தான் முக்கியம்னு நினச்சாங்க, அதனால தான் இப்படிப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு. போதுமா இப்போ உங்களுக்கு நிம்மதியா? மீனாவை என்னென்ன பேசுனீங்க, பெரிய வசதி வாய்ப்பான குடும்பத்திலேருந்து வரல, நீ எல்லாம் சமையல் செய்ய மட்டும்தான் உனக்கு தெரியும்னு என்ன பேச்சு பேசுனீங்க. உங்க மருமக ரோகிணி செஞ்சிருக்க வேலையை பாருங்க, லட்சணம் என்னன்னு இப்பயாவது புரியுதா அப்படின்னு கேட்க இங்க உடனே விஜயாவும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. உடனே சொல்றாங்க, எந்த ஆதாரத்தையும் நீ காமிக்கலனா நீ இத்தனை நாள் எங்களை ஏமாத்துனது எல்லாமே உண்மை, நீ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு சொல்லி நீ இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லைன்னு தான் நான் முடிவெடுப்பேன். இனி மனோஜோட வாழ்க்கையில நீ இல்லவே இல்லை, இப்படிப்பட்ட மருமகளை எனக்கு வேண்டாம், மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்ல இங்க ரோகிணிக்கு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனா விஜயா எடுத்த முடிவு தான் இங்க சரியானதுன்னு எல்லாரும் சொல்ல வேற வழி இல்லாம மீனா கிட்ட போய் அழுகுறாங்க. மீனா, நான் உங்களை ரொம்ப ஏளனமா பேசியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன், நீங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு கூட நினைச்சிருக்கேன். ஆனா நீங்க எனக்கு எப்பயுமே நல்லது மட்டும்தான் செஞ்சிருக்கீங்க. உங்களை நான் ரொம்ப புரிஞ்சுக்காம இருந்துட்டேன் மீனா, என்னை மன்னிச்சிருங்க மீனா. இப்போ நீங்களாவது அத்தைக்கிட்ட சொல்லுங்களேன், நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, மனோஜை ஆசாசையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் நல்லபடியாக வாழணும்னு. இப்போ நான் செஞ்ச சின்ன தப்புக்காக என்னை வீட்டை விட்டே வெளியில் போக சொல்கிறாங்க மீனா. நீங்களாவது எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசி என்னை இந்த வீட்டிலேயே இருக்க வைங்க மீனா அப்படின்னு சொல்ல உடனே முத்து சிரிக்கிறாரு.
என்ன பார்லலம்மா இந்த பக்கம் திரும்பி வந்து அதுவும் மீனா கிட்டலாம் மன்னிப்பு கேட்குறீங்க? நீங்கள் பெரிய படிப்பெல்லாம் படித்து பெரிய பார்லரோட ஓனராக இருக்கீங்க. நீங்கள்லாம் எங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலாமா? அதுவும் எங்கள் முன்னாடி அழுதுகிட்டே நின்னா ரொம்ப அவமானமால நினைப்பீங்க. மீனாவோட அருமை இப்போதான் தெரியுதா? மீனா எல்லாருக்குமே நல்லதை மட்டும்தான் செய்வா. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை பார்லலம்மா. உங்களை மன்னிச்சு இன்னைக்கு நாங்கள் விட்டாலும் கண்டிப்பாக என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப பெரிய பெரிய திட்டம் போடுவீங்க. அப்படிப்பட்ட ஆள் நீங்கள். நானும் மீனாவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக எங்களுக்கு எந்த நல்லதும் செய்யலை, இந்த குடும்பத்துக்கும் எந்த நல்லதும் செய்யலை. நீங்கள் எங்கள் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க, மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுருக்கீங்க. மீனா நீ சந்தோஷப்படணும் மீனா. இந்த மனோஜை நல்ல வேளை நீ கல்யாணம் பண்ணலை. கூட இருந்த இந்த ரோகிணியை பற்றின உண்மையவே இந்த மனோஜால் கண்டுபிடிக்க முடியல. இந்த மனோஜெல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தானா கண்டிப்பாக நீ வந்து சந்தோஷமாக இருந்திருக்க முடியாது. நல்ல வேளை உனக்குன்னு நான் கிடச்சிருக்கேன் மீனா, கவலையே படாத, உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன். இந்த மனோஜ் பணத்துக்காக ஏமாந்திருந்தாலும் நம்ம பணத்தை பெருசாக நினைக்காம இருக்க போய் தான் நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோம். பணம் தான் முக்கியம் நினச்ச என் அம்மா மனோஜோட நிலமைய பாரு, அதுவும் இந்த ரோகிணியை பாரு, அழுதுகிட்டே நிற்கிறாங்க. யாருக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம், வீட்டை விட்டு மரியாதையாக வெளியில் போங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இங்கே ரோகிணி வீட்டில் இருக்க மனோஜ், மீனா, முத்து, அண்ணாமலைன்னு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. ரொம்பவே வந்து கெஞ்சி கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, இனி இப்படிப்பட்ட தப்பை நான் செய்ய மாட்டேன், நான் உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணுதான்னு நான் என் சொந்தக்காரங்களெல்லாம் வர வச்சு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா, முதல்ல உன் சொந்தக்காரங்களை வரவை, அவங்க எல்லாருமே உன் சொந்தக்காரங்க தான் அப்படின்ற உண்மை எனக்கு தெரிஞ்ச உடனே நீ பணக்கார வீட்டு பொண்ணான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீ இந்த வீட்டுக்கு வரலாம், அது வரைக்கும் இந்த வீட்டு பக்கம் வந்துடாத அப்படின்னு ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி ரோகிணி சொல்கிற எதையுமே கேட்காம ஏமாத்தின நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லை, வெளியில போ அப்படின்னு வெளியில அனுப்பி கதவை மூடிடுறாங்க விஜயா. ரோகிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க, எங்கே போகனே தெரியலையே அப்படின்னு சொல்லி கீழே அழுதுகிட்டே போக, ரோகிணி பாப்பாவை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிட்டோம், இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு கீழேயே நின்று பார்த்துட்டு இருக்காரு பிரவுன்மணி. இங்கே ரோகிணி அழுதுகிட்டே வரதை பார்த்துட்டு பிரவுன்மணி சொல்கிறாங்க, ரோகிணி பாப்பா என்னை மன்னிச்சிரு, உன் வாழ்க்கையில என்னால் இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும், உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை ரோகிணி பாப்பா அப்படின்னு சொல்ல, போதும் போதும், இப்படி அந்த முத்து மீனாவால் என்னை அவமானப்படுத்தி என்னையும் வீட்டை விட்டு வெளியில் வர வச்சுட்டீங்கல்ல, நான் என்னங்க உங்களுக்கு அப்படி செஞ்சேன், உதவி தானே கேட்டேன், அதுவும் நான் மனோஜ் கூட நல்லா வாழணுன்றதுக்காக தானே உதவி செய்ய சொன்னேன், இப்படியா வந்து உண்மையை சொல்வீங்க அப்படின்னு கேட்க, நான் என்ன செய்ய முடியும், அந்த கல்யாணத்துக்கு நீங்கள் எல்லாரும் குடும்பமாக வந்திருப்பீங்கன்னு எனக்கு மட்டும் தெரியுமா, முத்து மீனாவை தான் பார்க்க போறேன்னு தெரிஞ்சா நான் அந்த கல்யாணத்துக்கு வந்தேன், அவங்க என்னை வசமாக என்கிட்ட வந்து நான் அவங்கக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன், உண்மையை சொல்லாமல் இருந்தால் என்னை விட்டுருவாங்களா, முத்து மீனா என்னை வெளுத்து வாங்கிருவாங்கன்ற பயத்தில் தான் நானே வந்து இந்த உண்மையை சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு ரோகிணி பாப்பா, இப்போ நீ வீட்டை விட்டே வெளியில் வந்துட்டியே, இனி நீ எப்படி இந்த வீட்டுக்கு போவ, எப்படி உன்னை எல்லாரும் ஏற்றுப்பாங்க? நான் முதல்லயே உனக்கு எந்த உதவியும் செஞ்சிருக்க கூடாது. இப்போ கூட உண்மையை சொன்னதுக்கு காரணம் எனக்குன்னு குடும்பம் இருக்குது, நான் அவங்கள பார்க்க வேண்டாமா? உனக்கு உதவி செய்கிறதுனால எனக்கு தான் முத்துவால பிரச்சனை வரும் தெரியுமா? என்னதான் இருந்தாலும் நீ சொன்னது பொய், அதனால தான் இந்த நிலமை உனக்கு வந்திருக்கு. என்னை நீ தப்பாக நினைக்காத ரோகிணி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரவுன் மணியும் கிளம்பிடுறாரு. நான் இப்படி மனோஜை விட்டு பிரிஞ்சு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன்னு என் அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு எங்கே போகிறதுனும் தெரியல, வித்யாவோட வீட்டுக்கே போவோம் அப்படின்னு நினச்ச ரோகிணி ரொம்ப அழுதுகிட்டே இந்த மனோஜ் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்துட்டாரே அப்படின்ற வேதனையில் வித்யாவோட வீட்டுக்கு கிளம்பி போக, வித்யா அப்போ தான் இங்கே வேலைக்கு போகலான்னு வெளியில் வராங்க. ரோகிணி அழுதுகிட்டே வரதை பார்த்துட்டு ரொம்ப பதட்டமா, என்னாச்சு ரோகிணி இப்போ வந்திருக்க, அதுவும் அழுதுகிட்டே வர, என்ன பிரச்சனையா வீட்டில் அப்படின்னு கேட்க, இங்கே உடனே ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. வித்யா என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லி உடனே வித்யாவும் ரோகிணியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு தண்ணியெல்லாம் கொடுத்து அங்கே வந்து விசாரிக்கிறாங்க. என்னாச்சு ரோகிணி, ஏன் அழுகிற அப்படின்னு சொல்ல, எல்லாரும் உண்மை தெரிஞ்சு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பிரவுன்மணி, மீனா, முத்து தான் அப்படின்னு சொல்ல, எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுன்னு கேட்க, ஏற்கனவே பரசு வீட்டு கல்யாணத்துக்கு போனோம், ஆனால் அந்த மாப்பிள்ளையோட மாமாவே பிரவுன்மணின்னு எனக்கு முத்து மீனா அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சொல்ல போய் தான் எனக்கு தெரியும். நாங்கள் எல்லாரும் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம், ஆனால் முத்துவும் மீனாவும் மாப்பிள்ளையோட மாமா பிரவுன்மணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உண்மை என்னன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என் அத்தை என் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல் எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க. உண்மையாகவே நீ பணக்கார வீட்டு பொண்ணுன்னா உன் சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டிகிட்டு வா, அப்போ தான் நான் நம்புவேன். இல்லைன்னா எங்கள் முகத்தில் முழிக்காத, இனி இந்த வீட்டில் நீ வாழ தகுதி இல்லை, மனோஜ் உன்னை மனைவியாக ஏற்றுக்க மாட்டான்னு சொல்லி எவ்வளவோ நான் மன்னிப்பு கேட்டு அழுதும் என்னை பற்றி யோசிக்காம வாழ்க்கையை பற்றி யோசிக்காம வெளுத்து வாங்கி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க. முத்து மீனா கிட்ட கூட மன்னிப்பு கேட்டேன், ஆனால் யாரும் என்னை அந்த வீட்டில் ஏற்றுக்க தயாராகவே இல்லை. இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை வித்யா அப்படின்னு ரோகிணி அழுகுறாங்க. உடனே இங்கே வித்யா கேட்குறாங்க, மனோஜ் கூடவா அமைதியாக இருந்தாரு, அவர் உனக்கு சப்போர்ட் பண்ணலையா? மனோஜுக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, வேலை இல்லாமல் இருந்தப்ப கூட நீ தானே எல்லாமே அவருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த, துணையாக இருந்ததே நீ தானே. ஆனால் மனோஜ் பாத்தியா உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அமைதியாக இருந்துடுறாரு, அவங்க அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்ல, ஆமாம் வித்யா, மனோஜை நம்பினது பெரிய தப்பு தான் போல. நீ சொன்ன மாதிரி முன்னாடியே மனோஜை வந்து என் கூடயே தனியாக கூட்டிகிட்டு வந்திருக்கணும். இதே நானும் மனோஜும் தனியாக இருந்திருந்தா இப்படி பிரச்சனை வந்தாலும் நான் மனோஜை சமாளிச்சிருப்பேன். ஏன்னா மனோஜ் பெரிய புத்திசாலி கிடையாது, அதனால நான் இந்த பிரச்சனையை எப்படியோ சமாளிச்சிருப்பேன். ஆனால் ஒரே வீட்டில் இருக்க போய் எல்லாரும் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு வசமாக மாட்டிக்கிட்டேன் வித்யா அப்படின்னு அழுகுறாங்க. உடனே வித்யாவும், நீ கவலைப்படாத, ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம், மறுபடியும் நீ மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ்வ அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி நடக்கும்? எனக்குன்னு யாரும் மலேசியாவில் இல்லையே, என் அம்மாவும் என் பையனும் மட்டும்தான் இருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான், நான் பணக்கார வீட்டு பொண்ணான்னு வேற எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. நான் உண்மையாகவே மனோஜ் கூட வாழணும்னா சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கணுமா, இல்லை ஃபோன்லையாவது நான் பேசணுமா? உண்மையாகவே என் அப்பாவோட சொத்து எல்லாம் எனக்கு கிடைக்குன்ற ஆதார் கிடைக்கும், இல்லைன்னா நான் பொய் சொல்லியிருக்கேன்ற மாதிரி நினைப்பாங்களாம். எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்குறாங்க. நான் எங்கே போகிறது ஆதாரத்துக்கு? நான் தான் இவங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்கேனே அப்படின்னு அழுகும்போது, இதுக்கு தானே ரோகிணி நான் முன்னாடியே சொன்னேன், அந்த குடும்பத்தை நீ ஏமாத்துற, உன் அத்தை ஒன்றும் சாதாரண ஆளெல்லாம் இல்லை, உன்னை பற்றின உண்மை தெரிஞ்சா அவங்க சும்மா விட மாட்டாங்கன்னு சொன்னதுக்கு நீ என்னவோ நான் அதெல்லாத்தையும் சமாளிச்சுப்பேன்னு சொன்னேன். இப்போ பாரு, மனோஜும் உனக்கு சப்போர்ட் பண்ணலை, உன்னை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடின உன் அத்தையும் உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இப்படி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இல்லை வித்யா, எல்லாத்துக்கும் காரணம் முத்துவும் மீனாவும் தான். நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ்ந்தது அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கல. நானும் இங்கே பார்லருக்கு ஓனராக இருக்கேன், மனோஜும் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு. இந்த பொறாமையில தான் அவங்க இப்படி என்னை மாட்டி விட்டுட்டாங்க. இப்போ நான் எங்கே போகிறது என்ன செய்கிறதுனே தெரியாமல் இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லவும் முடியாமல் மன வேதனையில தான் உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் சரிதான் ரோகிணி, ஆனாலும் உன் அத்தைக்கிட்ட நீ பொய் சொல்லி ஏமாத்திருக்க கூடாது. அவங்க உன் மேலே ரொம்ப நம்பிக்கை வைக்க போய் தான் இப்போ உன்னை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே அதை ஏற்றுக்க முடியாமல் இப்படி உண்மையை நிரூபித்தா மட்டும் இந்த வீட்டுக்குள்ளே வா, இல்லைனா வெளியில் போன அனுப்பி விட்டுட்டாங்க. உன் அத்தையாக இருக்கட்டும் மனோஜா இருக்கட்டும், நீ உண்மையான பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பிட்டு இருந்தாங்க. உன்னால் பணம் வரும் சொத்து கிடைக்கும்ன்ற ஆசையில் இருந்தாங்க. அது எதுவுமே கிடைக்காதுன்னு தெரிஞ்சு உன்னை அனுப்பிட்டாங்க பார்த்தியா. இதுக்கு நீ பேசாமல் உன் அம்மா கூடயும் உன் பையன் கூடயும் சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாம். இப்படி ஒரு வாழ்க்கைக்காக தான் நீ ஆசைப்பட்டு மனோஜை கல்யாணம் பண்ணுனியா? உன் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களுக்காக தான் அங்கே இங்கன்னு கடன் வாங்கி உதவியெல்லாம் செஞ்சியா? இப்படிலாம் நீ செய்யாமல் இருந்திருக்கலாம், பொய் சொல்லி அந்த குடும்பத்தை ஏமாத்தாமையும் இருந்திருக்கலாம் ரோகிணி. அதனால தான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு சொல்ல ரோகிணி உடனே ரொம்ப அழுகுறாங்க. உடனே ரோகிணி ஒரு முடிவெடுக்கிறாங்க. வித்யா, இதுக்கெல்லாம் நான் வந்து சாதாரணமாக கவலைப்பட்டுட்டு இருக்க போகிறது கிடையாது. எனக்குன்னு வேலை இருக்குது. நான் மனோஜ்கிட்ட தனியாக பேசி எப்படியாவது அவர் மனசை மாற்றி அந்த வீட்டிலேருந்து நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன். இத்தனை நாள் என் அத்தையவும் மனோஜையும் பிரிக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இனி அப்படி நான் நினைக்க மாட்டேன். என் வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு உனக்கு தெரியும்ல வித்யா. நாளைக்கே நான் மனோஜோட கடையில் போய் மனோஜ்கிட்ட பேசி புரிய வச்சு நான் தனியாக இருக்கிற மாதிரி மனோஜையும் அந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வரதான் போகிறேன். இதை நான் செஞ்சாதான் மனோஜ் கூட நான் சந்தோஷமாக வாழ முடியும், என் அத்தைக்கும் சரியான பாடம் போட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், இப்போ எந்த பிரச்சனையும் செஞ்சிடாத, மனோஜ் உன் மேலே கோவமாக இருப்பாருன்னு வித்யா சொல்ல, என்ன கோவமாக இருந்தாலும் நான் அழுதா மனோஜால் தாங்கிக்க முடியாது. என் அத்தை முன்னாடி வேணும்னா மனோஜ் தன்னுடைய கோவத்தை காட்டலாம். ஆனால் என் முன்னாடி மனோஜ் எப்பயுமே ரொம்ப நல்லவர் தான். நான் சொல்லி அவரை புரிய வச்சா நான் சொன்னதை மட்டும்தான் மனோஜ் கேட்பாரு. பொய் சொன்னால் மனோஜ் கண்டிப்பாக நம்புவார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் மனோஜை பார்க்கறதுக்காக ரோகிணி கடைக்கு போகிறாங்க. ஆனால் மனோஜ் ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணி, மனோஜ் நான் வந்திருக்கேன் மனோஜ், பேசு மனோஜ் அப்படின்னு சொல்ல, நீ எதுக்காக ரோகிணி இங்கே வந்த? வீட்டில் நீ அவமானப்பட்டது போதாது, உன்னால் நான் மீனா முத்து முன்னாடி தலை நிமிர முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறேன். இங்கே எதுக்கு வந்த? இனி வீட்டு பக்கமும் வராத, இந்த கடை பக்கமும் வராத அப்படின்னு சொல்ல, எனக்கு உன்னை விட்டால் யார் இருக்கா மனோஜ்? நீ தானே என் நம்பிக்கை. உன் கூட வாழணுன்ற ஆசையில தானே இப்படி ஒரு சின்ன பொய்யை சொல்லிட்டேன். உன் அம்மா என்னை புரிஞ்சுக்கலனாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு கேட்க, போது ரோகிணி, நீயும் அந்த ஜீவா மாதிரியே என்னை ஏமாத்திட்ட. இனி உன்னை நம்ப நான் தயாராக இல்லை. உன் கூட வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்த நீ மறுபடியும் என்ன திருந்தி இப்போ என்ன புதுசாக வாழ போகிற? வேண்டவே வேண்டாம், முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இல்லை, எனக்கு நீ வேணும், நான் உன் கூட வாழணும், எப்படியாவது உன்னை பேசி புரிய வைக்கலாம் தான் இங்கே வந்தேன். நீயும் உங்கள் அம்மா மாதிரியே பேசாத மனோஜ், என் கூட நீ தனியாக வந்துரு, நம்ம தனியாக இருக்கலாம், அந்த வீட்டுக்கு நீ போக வேண்டாம் மனோஜ். நான் உன்னை விட்டு பிரிஞ்சு எத்தனை நாள் இப்படி தனியாக இருக்க முடியும்? உன்னை நம்பி தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேனே அப்படின்னு ரோகிணி அழுகுறாங்க. அதுக்குடனே மனோஜும், என்னையும் என் அம்மாவையும் பிரிச்சிடலாம் நினைக்கிறியா? இல்லை நீ சொல்கிறதெல்லாம் நம்பி உன் கூட நான் தனி கொடுத்தனம் வந்துடுவேன் நினைக்கிறியா? முடியவே முடியாது. இனி நான் உன்னை நம்ப தயாராக இல்லை. மரியாதையாக கடையிலேருந்து வெளியில் போ. இனி என்னை பார்க்கணும் நீங்கள் வந்த அவ்வளவுதான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எல்லார் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி உன்னை இங்கேருந்து அனுப்பிடுவேன். உன்னை கல்யாணம் பண்ணதே பெரிய தப்புன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இனி என் வாழ்க்கையில் நீ வேண்டவே வேண்டாம், என் கடை பக்கமே வராதன்னு சொல்ல ரோகிணி யோசிக்கிறாங்க. மனோஜோட மனசை மாத்திரலாம்னு நினச்சா இந்த மனோஜும் என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காரு, விஜயாத்தை வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிட்டாங்க. என் வாழ்க்கை அவ்வளவுதானா? இனி மனோஜும் நானும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லையா அப்படின்னு மனோஜ் கடைக்கு போன இங்கே ரோகிணியை மனோஜ் வெளுத்து வாங்கினதுனால என்ன செய்யனே தெரியாமல் அங்கேருந்து அழுதுகிட்டே ரோகிணி, என் வாழ்க்கைக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் ஏமாத்துறது மட்டும்தான் அவங்களுக்கு பெரிய தப்பாக தெரியுதே தவிர்த்து என் வாழ்க்கைக்காக தான் இப்படி செஞ்சேன்னு விஜயாத்தையும் இந்த மனோஜும் புரிஞ்சுக்காம இப்படி என்ன ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அவமானப்பட்டு ரொம்ப அழுகுறாங்க ரோகிணி. ரோகிணி சொன்ன பொய்யெல்லாம் விஜயா அப்படியே நம்பி மனோஜோட வாழ்க்கையை விஜயாவே இப்படி செஞ்சிட்டாலே, பணம் தான் முக்கியம்னு நினச்ச விஜயாவால் வீட்டில் இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துருச்சேன்னு அண்ணாமலை வீட்டில் இருந்து ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு.